நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமானுன். நாளை மறுமை நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அந்த நாளிலே ஒரு அடியானிடத்தில் அல்லாஹ் நேரடியாக கேள்வி கணக்கை கேட்பான். அல்லாஹ்விற்கும் அந்த மனிதனுக்கும் இடையிலே யாரும் இருக்க மாட்டார்கள். வலா தர்ஜுமானுன், மொழிபெயர்த்து சொல்லக்கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். இன்னைக்கு நாம எல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறோம், தமிழ் பேசுகின்றோம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் அரபியில கேள்வி கேட்டா நமக்கு மொழிபெயர்த்து சொல்லலாம் ஆள் இருக்காது. அன்னைக்கு அல்லாஹ் பேசும்போது அரபி நமக்கு தெரியும். அல்லாஹ் பேசும்போது என்ன செய்யும்? நமக்கு அரபி தெரியும். நாம.